Russia has launched the world's longest submarine. It's called the Belgorod. The submarine intends to carry prospective underwater nuclear drones.
K three two nine Belgorod இது ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட ஒரு நியூக்ளியர் அட்டாக் சம்மரின். இந்த சம்மரின் எப்போல்லாம் அந்த ஹோம் போர்ட்லேருந்து கிளம்புதோ அப்போல்லாம் இந்த மேற்கு நாடுகளோட ஹெட்லைன்ஸாக இருக்கக்கூடியது இந்த சம்மரின் தான். இப்போ இந்த மேற்கு நாடுகள் ஏன் இந்த ஒரு சம்மரினுக்கு இவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க அண்ட் நேட்டோ ஏன் இந்த ஒரு குறிப்பிட்ட சம்மரினை ஃபாலோ பண்ணுறாங்க, இதை பற்றின சீக்ரெட்ஸ் அண்ட் இந்த சம்மரினோட முழு கெப்பாசிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இந்த K three two nine அப்படின்னு அழைக்கப்படுற சம்மரின் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய nuclear ballistic missile submarine or research வெசல்னு கூட சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக அமெரிக்கா கிட்ட தான் உலகத்திலே மிகப்பெரிய நியூக்ளியர் சம்மரின் இருக்குது. அதோட கிளாஸ் நேம் ஒஹாயோ அண்ட் அதோட லென்த்து கிட்டத்தட்ட நூற்றி எழுபது மீட்டர்ஸ். இப்போ இந்த சம்மரினோட லென்த்துனாலையும் இந்த சம்மரினோட கெப்பாசிட்டி, அதாவது இருபதாயிரம் டன் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுன்ற கெப்பாசிட்டினாலையும் இதால் பல காரியங்களை பண்ண முடியும்னு சொல்லி இந்த மேற்கு நாடுகளுக்கு முன்னாடி இருந்தே ஒரு அச்சம் இருந்துச்சு. அண்ட் சம்மரின் தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யன்ஸ் எப்பயுமே விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. யூஎஸ் ஒரு ஏர்க்ராஃப்ட் கேரியர் பேஸ்டு நேவி அப்படின்னா சோவியத் அண்ட் ரஷ்யன் நேவி ஒரு சம்மரின் பேஸ்டு நேவி. சம்மரினில் அவங்களோட தொழில்நுட்பன்றது எப்பயுமே அஹடாக இருக்கும். அண்ட் அமெரிக்கன்ஸ் பல தடவை ரஷ்யன் நேவியோட சம்மரின்ஸாக இருக்கட்டும் சோவியத்தோட சம்மரின்ஸாக இருக்கட்டும் அதை கைப்பற்றி அதில் என்ன தொழில்நுட்பம் இருக்குன்றதை பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ பை ஹிஸ்ட்ரி சம்மரின் தொழில்நுட்பத்தில் ரஷ்யன்ஸ் எப்பயுமே சுப்பீரியராக தான் இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் லான்ச் பண்ணப்பட்ட இந்த பெல்கிரேட் சம்மரினுக்கும் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த மேற்கு நாடுகள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க முடியாத ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்குது. அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கணும். அண்ட் இந்த எபிலிட்டிஸை பற்றின ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் பப்ளிக்கு எப்போ கிடச்சிச்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம். ஸோ பதினஞ்சில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்துக்கிட்டு இருந்துச்சு புட்டின் அவர்களுக்கும் அவங்களோட கேபினெட்டுக்கும். அந்த மீட்டிங்கை லைவாக அந்த நாட்டோட ப்ரெஸ் அண்ட் மீடியா அவுட்லெட்ஸ் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி ஒளிபரப்பு பண்ணுறப்ப ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டரான ஷைகு கிட்ட ஒரு பேம்ப்ளெட் இருந்துச்சு. அந்த பேம்ப்ளெட்டில் இந்த பெல்கிராட் சம்மரினோட முக்கியமான கீ ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்றத அழகாக ஃபோட்டோ அண்ட் நிறையவே இன்ஃபர்மேஷனும் கொடுத்துருந்தாங்க. அந்த பேம்ப்ளெட்டை இந்த நியூஸ் ஏஜென்சி ஜூம் பண்ணி பப்ளிக்கு கொடுத்தாங்க. அந்த வீடியோவோட ஒரு ஃபுட்டேஜோட கிளிப்பிங் இப்பயுமே இருக்குது. அந்த கிளிப்பிங் தான் முதல் மென்ஷன் இந்த பெல்கிராட் சம்மரினில் பொருத்தப்பட போகிற அந்த பொசைடான் டோர்பீடோ பற்றி. பொசைடானை பற்றி ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். பெல்கிராட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆயுதங்களில் இதுவும் ஒன்று. இந்த பொசைடானோட முதல் மென்ஷனே நடக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான். அண்ட் பதினஞ்சில் நடந்த இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரஷ்யன் சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா தெரியாமல் நாங்கள் லீக் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிஐஏ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரஷ்யன்ஸ் இதை வேணும்னே தான் லீக் பண்ணியிருக்காங்க, அவங்களோட டிஃபென்ஸ் கெப்பாசிட்டியை பற்றி மித்த நாடுகளுக்கு தெரியணும், மித்த நாடுகளை பயமுறுத்தணும்னு சொல்லி தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் ஒரு பக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பொசைடான் மட்டும்தான் பெல்கிராட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஃபீச்சரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பெல்கிராட்டில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்குது. முதல் விஷயம், ஒரு சம்மரினை எதுக்குன்னு சொல்லி அதோட ரோலை முன்னாடியே முடிவு பண்ணிடுவாங்க. இதை அட்டாக்குக்கு பயன்படுத்த போகிறோமா இல்லை டிட்டரன்ஸுக்கு பயன்படுத்த போகிறோமா அப்படின்னு சொல்லி முதலே ஒரு ரோலை முடிவு பண்ணி தான் அந்த சம்மரினை உருவாக்குவாங்க. அந்த மாதிரி இந்த பெல்கராடுக்குன்னு கொடுக்கப்பட்ட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஸ்பெஷல் Research வெஹிக்கிள் அப்படின்ற டைட்டிலில் ரஷ்யன்ஸ் உருவாக்குறாங்க. இதோட ரோலுன்றது எதிரி நாட்டை அழிக்கிறது ஆர் எதிரி நாட்டோட கப்பல்களை அழிக்கிறதுன்றதை தாண்டி பல சைடு மிஷன்ஸையும் இதால் செய்ய முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட பெல்கராட் கப்பல், அதாவது சம்மரினால் மட்டுமே ஒரு டோட்டல் ஏர்கிராஃப்ட் கேரியர் பேட்டில் குரூப்பை ஸ்ட்ரைக் பண்ண முடியும். அதாவது கேரியர் கில்லர்ஸை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸை கொல்றதுக்குனே உருவாக்கப்பட்ட சம்மரின்ஸ். ஆனால் இந்த பெல்கரட் ஏர்கிராஃப்ட் கேரியரோட பேட்டில் குரூப் டோட்டலாக அது கூட அக்கம்பனி பண்ணியிருக்க சம்மரின்ஸாக இருக்கலாம் அண்ட் வார்ஷிப்ஸாக இருக்கலாம், எல்லாத்தையும் அட் அ டைமில் போட்டு தள்ளுறதுக்கு உருவாக்கப்பட்டது தான் இந்த பெல்கரட். இந்த பெல்கரடால் ஒரே நேரத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட க்ரூஸ் மிசைல்ஸை லான்ச் பண்ண முடியும். இருபதுக்கும் ஒரே நேரத்தில் கைடன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ இந்த இருபது மிசைல்ஸ் கேரியர் பேட்டில் குரூப்பில் இருக்கிற பத்துக்கும் மேற்பட்ட கப்பல்களை தாக்கி அளிக்கும். அண்ட் இதையும் தாண்டி இதுக்கிட்ட பொசைடான்னு சொல்லப்படுற அந்த டோர்பீடோ இருக்குது. இந்த டோர்பீடோவில் நூறு கிலோட்டன் அளவுக்கு ஒரு நியூக்ளியர் வெப்பன் இருக்குது. இதை பயன்படுத்தியும் கேரியர் பேட்டில் குரூப்பை இவங்களால் அழிக்க முடியும். ஸோ கேரியர் பேட்டில் குரூப்பை டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்கு இந்த சம்மரினை இவங்க பயன்படுத்த அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அமெரிக்கன்ஸ் ஒரு பக்கம் Research பேப்பர் வெளியிட்டிருக்காங்க. அண்ட் இதையும் தாண்டி இந்த சம்மரினை வச்சு பல காரியங்கள் பண்ண முடியும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதில் பொசைடான் அப்படின்ற இந்த டோர்பீடோவை தாண்டி இதுக்கு அடியில் ஒரு சின்ன சைஸ் சம்மரின் ஒன்று இருக்குது. அதாவது இந்த சம்மரினுக்கு அடிப்பக்கத்தில் ஒரு ஆயிரம் டன் எடை இருக்கிற ஒரு சின்ன சம்மரின் ஒன்று அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த சம்மரின் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பெல்கிரேடால் கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது மீட்டர் அடியில் போக முடியும். அண்ட் உண்மையான டெப்த் என்னன்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. எந்த நேவியோட அஃபிஷியலும் சம்மரினோட உண்மையான டெப்த்தை வெளியிட மாட்டாங்க. ஸோ இப்போதைக்கு பேப்பரில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது மீட்டர் அடியில் போகும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஐநூற்றி இருபது மீட்டர் அடியில் இது இருக்கிறப்ப கீழே இருக்கக்கூடிய இன்னொரு சின்ன சைஸ் சம்மரின், அதுவுமே சின்ன சைஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அதுவே ஆயிரம் டன் இருக்குது. ஸோ அந்த சம்மரின் என்ன பண்ணும் அப்படின்னா இதுலேருந்து இன்னொரு ஆயிரம் மீட்டர் கீழே போகும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி அந்த ஆயிரம் மீட்டர் கீழே போச்சுன்னா அடியாழத்தில் இருக்கக்கூடிய இன்டர்நெட் கேபிள்ஸாக இருக்கலாம், இல்லை கேஸ் அண்ட் ஆயில் பைப்லைன்ஸாக இருக்கலாம், இது எல்லாத்தையுமே இந்த சம்மரினால் ஆக்சஸ் பண்ண முடியும். அண்ட் இந்த சம்மரினில் இந்த இன்டர்நெட் கேபிள்ஸையோ பைப்லைன்ஸையோ கட் பண்ணுறதுக்கு ஏதுவாக பல கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கு. ஸோ இது டீப் வாட்டர் வார்ஃபேருக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சம்மரின். உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்கள், இந்த சம்மரினை கொண்டு எதிரி நாட்டோட இன்டர்நெட் கேபிளை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டில் இருக்கிற எந்த ஒரு மக்களாலையும் எந்த ஒரு டிரான்சாக்ஷனுமே பண்ண முடியாது. பேங்க்கில் காசு டெபாசிட் பண்ண முடியாது, எடுக்க முடியாது, டோல்கேட்டில் காசு கட்ட முடியாது. இப்படி ஏகப்பட்ட பிரச்சனையை ஒரு வயரை கட் பண்ணுறது மூலமாக பண்ண முடியும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இந்த சம்மரினை பயன்படுத்தலாம். அண்ட் இதையும் தாண்டி இந்த சம்மரினில் இன்னொரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டர்னல் நியூக்ளியர் ரியாக்டர். இந்த சம்மரினோட அடிப்பக்கத்தில் ஒரு சம்மரின் இருக்குது ஆயிரம் டன்னுக்கு. அதோட வேலை டீப் வாட்டரில் வார்ஃபேர் பண்ணுறது. இந்த சம்மரினோட மேல் பக்கத்தில் முதுகு பக்கத்தில் ரெண்டு பொருள் இருக்கும். அதில் ஒரு பொருள் வந்து ஒரு சின்ன நியூக்ளியர் ரியாக்டர். இந்த சின்ன நியூக்ளியர் ரியாக்டர் என்ன பண்ணும் அப்படின்னா, அடியாழத்தில் கடலுக்கடியில் நிறைய சென்சார்ஸை பொருத்தி வச்சுருப்பாங்க. எதிரியோட சம்மரின் நடமாட்டம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, எதிரியோட கப்பலோட நடமாட்டம் எப்படி இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த சென்சார்ஸுக்கு தேவையான பவரை இந்த சம்மரினுக்கு மேல்புறத்தில் பொருத்தி இருக்கிற அந்த சிறிய சைஸ் நியூக்ளியர் ரியாக்டரால் கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. அண்ட் இதோட பயன்பாடு ப்ராக்டிக்கலாக எப்படி இருக்குன்ற பற்றின முக்கியமான தகவல்கள் நம்ம கிடைக்கல. ஸோ இதுக்கு மேலே என்னால் இதில் கமெண்ட் பண்ண முடியாது. இப்போ இதை தாண்டி இன்னொரு விஷயமும் சம்மரினோட மேல் பக்கத்தில் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்கியூ சம்மரின். இப்போ சப்போஸ் இந்த சம்மரின் ஆபத்துக்கு உள்ளாயிருச்சு அப்படின்னாலோ, இல்லை வேறு ஏதாவது ரஷ்யன் நேவியை சேர்ந்த சம்மரின் ஆபத்துக்கு உள்ளாயிருச்சு அப்படின்னாலோ, இந்த சம்மரினுக்கு மேற்புறத்தில் முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த குட்டி ரெஸ்கியூ சம்மரினை பயன்படுத்துறதன் மூலமாக நம்ம மித்த சம்மரினில் இருக்கிற ஆட்களை காப்பாற்ற முடியும், ஆர் இந்த சம்மரினில் இருக்கிற ஆட்களையே கூட காப்பாற்ற முடியும். ஸோ இதுதான் இந்த சம்மரினில் இருக்கக்கூடிய முக்கியமான கீ ஃபீச்சர்ஸ். அண்ட் இந்த சம்மரினில் இருக்கிற அடிப்புறத்தில் இருக்கிற அந்த ஆயிரம் டன் சம்மரின் இருக்குது பார்த்தீங்களா, அதை ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணுறப்ப இந்த சம்மரினில் திடீர்னு தீ விபத்து ஏற்பட்டு அதில் இருக்கக்கூடிய பேட்டரிஸ் ஃபெயில் ஆகி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மெம்பர்ஸ் இறந்து போயிட்டாங்க. ஆனால் எப்படியோ அந்த சம்மரினை காப்பாற்றி மேலே கொண்டு வந்துட்டாங்க. அண்ட் இந்த சம்மரின் இப்போ ரிப்பேர் ஒர்க்ஸில் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த சம்மரினை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் டெஸ்ட் பண்ணி ப்ராப்பராக பெல்கிரேடோட இன்டெகிரேட் பண்ணுவாங்கன்ற பேச்சு போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஃபீச்சர்ஸ்லாம் தாண்டி மெயினான மேட்ரு பெல்கிரேடை பார்த்து எல்லாரும் பயப்படுறதுக்கான காரணம் பொசைடான் அப்படின்ற அந்த டோர்பிடோ தான். இந்த பொசைடானை தடுத்து நிறுத்துறதுக்கோ இந்த பொசைடான்லேருந்து எதிரிகள் பாதுகாத்து கொள்றதுக்கோ ஒரு வெப்பனை இப்போ வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. ஸோ ரஷ்யன்ஸோட கிளைம் என்ன பொசைடானை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொசைடான் ஒரு ரெண்டு மீட்டர் டயாமீட்டர் அண்ட் இருபது மீட்டர் லென்த் இருக்கக்கூடிய ஒரு டோர்பீடோ. இந்த டோர்பீடோவோட பவர் சோர்ஸ் ஒரு ஸ்மால் சைஸ் நியூக்ளியர் ரியாக்டர். இந்த நியூக்ளியர் ரியாக்டரால் தொடர்ந்து அஞ்சுலேருந்து ஆறு வருஷங்கள் இயங்க முடியும். ஸோ தியரட்டிக்கலி இந்த டோர்பீடோ ஒரு தடவை லான்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னா அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் இந்த டோர்பீடோ போய்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த டோர்பீடோவோட முக்கியமான ஃபீச்சர்ஸில் ஒன்று இதோட வேகம் மணிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் கடலுக்கடியில் இந்த டோர்பீடோவால் பயணிக்க முடியும். அண்ட் இதுக்குன்னே தனியாக கைடன்ஸ் சிஸ்டம்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த டோர்பீடோவில் நூறு கிலோட்டன் எடையில் ஒரு தெர்மோ நியூக்ளியர் வார்ஹெட்டை எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இதை ரஷ்யன்ஸ் வந்து பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்தே லான்ச் பண்ணிடலாம். இப்போ எதிரி நாட்டுக்கு பக்கத்தில் வரணும்னு அவசியமே இல்லை. அவங்க பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்து லான்ச் பண்ணிவிட்டு இந்த டோர்பீடோவை அந்த நாட்டோட கடற்பகுதியை ஒட்டி சுற்ற விட்டுறலாம். இதோட சைஸு இதோட டைமென்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற காரணத்தினால இப்போதைக்கு இருக்கிற ஆன்டி சம்மரின் வார்ஃபேரை கொண்டு இந்த டோர்பீடோஸை ஐடென்டிஃபை பண்ணவே முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் ஐசிபிஎம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் எந்த மூலை முடுக்கிலேருந்து நம்ம ஒரு ஐசிபிஎம் லான்ச் பண்ணோம்னாலும் அமெரிக்கன்ஸால் அதை ட்ராக் பண்ண முடியும். அப்படிப்பட்ட டெக்னாலஜிஸ் அண்ட் சேட்டலைட்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்டே இருக்குது. ஆனால் இந்த டோர்பீடோவை நம்ம லான்ச் பண்ணோம் அப்படின்னா இது அமெரிக்கன்ஸால் ட்ராக் பண்ணவே முடியாது. எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இது ஒரு அன்ஸ்டாப்பபிளான ஒரு வெப்பன். ஸோ இந்த வெப்பன் கரையோரமாக வெடிச்சிச்சு அப்படின்னா, அதாவது நூறு கிலோ நியூட்டன் இடையில இருக்கக்கூடிய ஒரு தெர்மோ நியூக்ளியர் வார்ஹெட் வெடிச்சிச்சு அப்படின்னா ஒரு சுனாமியாக ஏற்படும். அண்ட் அந்த சுனாமி ஒரு ரேடியோ ஆக்டிவ் சுனாமியாக இருக்குன்னு சொல்லி ரஷ்யன் நியூஸ் ஏஜென்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கர் வந்து ஒரு த்ரெட்டை கொடுத்துருப்பாரு யூகேக்கு அகேன்ஸ்டாக, அதாவது யுனைடெட் கிங்டமுக்கு அகேன்ஸ்டாக. இந்த த்ரெட்டை அவர் கொடுக்குறப்ப இந்த டோர்பீடோவை பற்றி நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இந்தியாவிலேருந்து. அண்ட் அப்போ நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, யூகேவோட ஈஸ்டர்ன் கோஸ்ட்டை டோட்டலாக வைப் அவுட் பண்ணிடும், அதாவது லண்டனை சுற்றி இருக்கிற ஈஸ்ட் கோஸ்டல் சிட்டிஸ் எல்லாமே காலி இந்த டோர்பீடோ வெடிச்சிச்சுன்னா அப்படின்னு நான் ஒரு தகவலை சொல்லியிருப்பேன். அந்த தகவலை சொல்கிறப்ப நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அதே லண்டனோட ஈஸ்ட் கோஸ்டல் சிட்டியில் வந்து நான் இப்போ உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லி. ஸோ புட்டின் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பொசைடானை யூஸ் பண்ண வேணாம். அண்ட் அப்படியே யூஸ் பண்ணாலும் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஹேண்டாக அந்த இன்ஃபர்மேஷனை போடக்கூடிய ஆள் நானாக தான் இருப்பேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த டோர்பீடோவை ட்ராக் பண்ணவோ அதை இன்டர்செப்ட் பண்ணவோ எந்த ஒரு தொழில்நுட்பமும் இல்லை அப்படின்றப்ப இந்த பெல்கரட் அப்படின்றத பார்த்து இந்த கண்ட்ரிஸ் அச்சப்படுறதும் இந்த பெல்கரடுக்கு இவ்வளோ தூரம் பில்டப் கொடுக்குறதும் ஒரு நியாயமான விஷயந்தான் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ இதுக்கப்புறமா இந்த பெல்கரோடில் இருக்கக்கூடிய பொசைடான் உண்மையிலே வேலை செய்யுமா அப்படின்ற தகவலை பற்றி நம்ம ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு ரஷ்யாவோட தகவல் என்ன, இந்த டோர்பீடோவில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டரால் தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு பவர் கொடுக்க முடியும் அப்படின்றது தான். இந்த டோர்பீடோவோட டைமென்ஷன்ஸ், இதோட லென்த்து, பிரெத்தை வச்சு நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். டோர்பீடோக்குள்ளே அவ்வளோ சின்ன ஒரு நியூக்ளியர் ரியாக்டரை நம்மளால் பொருத்த முடியாது அப்படின்னு. அப்படியே நம்ம பொருத்தினாலும் அந்த நியூக்ளியர் ரியாக்டர்லேருந்து வர ரேடியேஷன்ஸ் பக்கத்தில் இருக்கிற மைக்ரோ சென்சார்ஸையும் சிப்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். உங்களாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியல அப்படின்னு நான் சொல்கிறேன். நியூக்ளியர் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது செல்ஃபோன்ஸ், கம்ப்யூட்டர்ஸில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சிப்ஸ் எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். பேசிக்காக ஒரு வீடியோ ரெக்கார்டர் வேலையே செய்யாது நியூக்ளியர் ரியாக்டருக்கு பக்கத்தில் கொண்டு போனீங்க அப்படின்னா. ஸோ அந்த அளவுக்கு ரேடியேஷன் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை பாதிக்குன்றப்ப இந்த சிறிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு டோர்பீடோவில் ஒரு நியூக்ளியர் ரியாக்டரை பொறுத்துறதே பெரிய விஷயம். அப்படியே பொறுத்தினாலும் அதுலேருந்து வெளியாகிற ரேடியேஷன் பக்கத்தில் இருக்கிற எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸை பாதிப்பில் உள்ளாக்காத அளவுக்கு ரேடியேஷன் ஷீல்டிங்கை இவங்க பொருத்திருப்பாங்களான்ற ஒரு சர்ச்சை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ என்னதான் இந்த பொசைடானை சுற்றி இப்படி ஏகப்பட்ட சர்ச்சை இருந்தாலும், என்னதான் உலகத்தில் பல பேர் பொசைடானோட ஃபீச்சர்ஸை பற்றி பேசினாலும் இந்த வெப்பன் வந்து கம்ப்ளீட்டாக இல்லைன்ற தகவலை மட்டும் அவங்க சொல்ல மாட்றாங்க. இந்த வெப்பன் கண்டிப்பாக இருக்குது, ஆனால் இந்த வெப்பன் ரஷ்யன் நேவி சொல்கிற மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸையும் உள்ளடக்குனதான்றது மட்டும் சந்தேகமாக இருக்குன்னு சொல்லி தான் உலகத்தில் இருக்க எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ பொசைடானுன்ற இந்த வெப்பன் உண்மையிலே அதோட ஃபீச்சர்ஸுக்கு சொல்கிற மாதிரி நடந்துக்குமான்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம்னா அதுக்கு இவங்க ஏதாவது சம்பவம் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் பொசைடானோட முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னன்ற தகவல் நமக்கு கிடைக்காது. ரஷ்யன் சொல்கிறதையும் நம்பிட முடியாது. அண்ட் அதே சமயம் இது ஒரு த்ரெட்டே இல்லை அப்படின்னு சொல்லி நம்மளால் கடந்து போயிடவும் முடியாது. இப்போ கடைசியான ஒரு மேட்டருக்கு வருவோம். இந்த பொசைடானையும் இந்த பெல்கராடையும் எதிரியால் தடுக்க முடியுமா அப்படின்றது தான் முதல் விஷயம். எந்த ஒரு ஆயுதமாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த ஆயுதத்தை தடுத்து நிறுத்துறதுக்கு ஒரு இன்டர்செப்டாரையோ இல்லை அந்த ஆயுதத்தை எதிரி ஏவாமல் பார்த்துக்கிறதுக்கு ஒரு டிட்டரன்ஸையோ நம்மளால் உருவாக்க முடியும். இப்போ டிட்டரன்ஸுக்குன்னு உருவாக்கப்பட்ட ஆயுதத்தை தடுக்கணும் அப்படின்னா நம்மளும் டிட்டரன்ஸ் ஆயுதங்களை உருவாக்கி ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நியூக்ளியர் வெப்பன் அப்படின்ற இந்த வெப்பனை நம்மளோட எதிரி நாடு வச்சிருக்கு அப்படின்னா அந்த எதிரி நாடு இந்த நியூக்ளியர் வெப்பனை பயன்படுத்த விடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னா நம்மளும் நியூக்ளியர் வெப்பன் டெவலப் பண்ணணும். ஸோ நம்ம நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்கோம், எதிரி நியூக்ளியர் வெப்பன் வச்சுருக்கான் அப்படின்றப்ப ரெண்டு பேருமே இந்த நியூக்ளியர் வெப்பன்ஸை பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா பயன்படுத்தினா ரெண்டு பேரும் காலி. ஸோ ஒரு டிட்டரன்ஸ் வெப்பனை இன்னொரு டிட்டரன்ஸ் வெப்பனை கொண்டு தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி இந்த பெல்கரோட ரஷ்யன் நேவி செகண்ட் ஸ்ட்ரைக்குக்கு வச்சுருந்தாங்க, அதாவது எதிரி நாட்டை டோட்டலாக அழிக்கிறதுக்கு வச்சுருந்தாங்க அப்படின்னா இதை நம்ம தடுக்கணும். அதாவது இந்த பொசைடானை தடுக்கணும் நமக்கு அவசியம் இல்லை. நம்ம இதுக்கு பதிலாக வேற ஒரு வெப்பனை உருவாக்கினாலே போதும். இப்போ ரஷ்யன்ஸ் எப்படி சொல்கிறாங்க, நாங்கள் பொசைடானை லான்ச் பண்ணால் நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியாது, அதை இன்டர்செப்ட் பண்ண முடியாது, நீங்கள் காலி அப்படின்னு. இப்போ அதே மாதிரி அமெரிக்கன்ஸும் நேட்டோவும் ஒரு வெப்பனை உருவாக்கி நாங்கள் இதை பயன்படுத்தினோம் அப்படின்னா நீ காலி, ஸோ நீ பொசைடானை பயன்படுத்தாத, நாங்கள் இதை பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் மியூச்சுவலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வரணும். அதுதான் இந்த பொசைடானை தடுத்து நிறுத்துறதுக்கு இப்போதைக்கு நேட்டோவால் உருவாக்கக்கூடிய ஒரு ரெமடி ஆர் வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்ம் நம்ம வச்சுட்டு போகலாம். அது என்ன வேணாலும் இருக்கலாம். அது ஒரு இன்டெகிரேட்டட் ஐசிபிஎம் டெக்னாலஜியாக இருக்கலாம். ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் நேட்டோ கண்ட்ரீஸில் கொண்டு போய் அவங்க நியூக்ளியர் வெப்பன்ஸை டெப்ளாய் பண்ணலாம். ஒரு ஸ்டெல்த் பாம்பரை உருவாக்கலாம். அது வந்து எப்படி வேணால் இருந்துட்டு போகலாம். ஆனால் மேட்ரு என்ன அப்படின்னா, இந்த பெல்கரோட ரஷ்யன்ஸ் பயன்படுத்தி அதனால் ஏற்படுத்தக்கூடிய அழிவுகளை அதே அளவுக்கான ஒரு வெப்பன்ஸ் பிளாட்ஃபார்மை கொண்டு நாங்களும் பண்ண முடியும்னு சொல்லி நேட்டோ நாடுகள் ப்ரூவ் பண்ணி ஆகணும். அப்படி ப்ரூவ் பண்ணால் தான் இந்த பெல்கரோடுக்கு இருக்கக்கூடிய த்ரெட்டை அவங்களால நியூட்ரலைஸ் பண்ண முடியும். ஸோ இதுதான் காரணம் பெல்கரோட எல்லாரும் பெருசாக பேசுறதுக்கு. ஸோ இதுதான் ஏற்கனவே இருக்கக்கூடிய ரஷ்ய நியூக்ளியர் சப்மரீன்ஸ்லேருந்து இந்த பெல்கரோட தனிச்சு காட்டுது. அண்ட் இந்த சப்மரீனை பற்றின முக்கியமான தகவல்கள் இப்போதைக்கு லிமிட்டடாக தான் இருக்குது. போக போக தான் நிறைய இன்ஃபர்மேஷன் ரிலீஸ் ஆகும். அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும். அப்படி ஆகிறப்ப கண்டிப்பாக நம்ம இதை பற்றி வீடியோஸ் போடலாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இது போல் பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.